புனிதர் கொர்னேலியஸ். திருத்தந்தை கொர்னேலியஸ் ரோம் ஆயராகவும் திருத்தந்தையாகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்ச் பதிமூன்றாம் நாளிலிருந்து அவர் மரித்த ஜூன் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று வரை ஆட்சி செய்தவர். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் இருபத்தி ஒன்றாம் திருத்தந்தை ஆவார். ரோம் பேரரசனாக இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் ஆட்சி செய்த டேசியஸ் என்பவர் கிறிஸ்தவர்களை அவ்வப்போது சில இடங்களில் கொடுமைப்படுத்தி வந்தார். அரசு நியமித்த அதிகாரிகளின் முன்னிலையில் கிறிஸ்தவர்கள் ரோம தெய்வங்களுக்கு பலி செலுத்த வேண்டும் என்றும் அவ்வாறு செய்ய மறுத்தால் சாவை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் ஆணை பிறப்பித்தார். அரசனின் ஆணைக்கு பணிந்து பலி செலுத்த மறுத்த கிறிஸ்தவர்கள் பலர் கொல்லப்பட்டு மறைசாட்சிகளாக உயிர் துறந்தனர். அப்போது திருத்தந்தையாக இருந்த ஃபேபியன் என்பவரும் இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் நாள் கொல்லப்பட்டார். கிறிஸ்தவம் துன்புறுத்தப்பட்ட காலத்தில் தங்கள் உயிரை காக்கும் எண்ணத்துடன் அரசாணைக்கு பணிந்து ரோம தெய்வங்களுக்கு பலி செலுத்தி கிறிஸ்தவத்தை மறுதளித்த கிறிஸ்தவர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து மனமாறி மீண்டும் கிறிஸ்தவ சபையோடு இணைய விரும்பினர். அவர்களை மீண்டும் திருச்சபையில் ஏற்பது குறித்து இருவித கருத்துக்கள் எழலாயின. ஒன்று, கிறிஸ்தவத்தை மறுதளித்தவர்கள் மனம் திரும்பி மீண்டும் திருச்சபையில் சேர விரும்பினால் அவர்கள் மீண்டும் ஒரு முறை திருமுழுக்கு பெற வேண்டும் என்று நோவாசியன் என்பவரும் அவருடைய குழுவும் கூறினார்கள். இரண்டு, தங்கள் தவற்றிற்கு வருந்தி மீண்டும் சபையில் புக விரும்புவோருக்கு இரண்டாம் முறையாக திருமுழுக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அவர்கள் உண்மையாகவே மன வருத்தம் தெரிவித்தால் போதும் என்று திருத்தந்தை கொர்னேலியஸ் கூறினார். இவருக்கு ஆதரவாக புனித சிப்ரியன் எனும் தலை சிறந்த இறையியல் அறிஞரும் கருத்து தெரிவித்தார். ரோம மன்னன் டேசியஸ் கிறிஸ்தவத்தை கடுமையாக துன்புறுத்தினால் அது தானாகவே அழிந்து போகும் என்று நினைத்திருக்க வேண்டும். அந்த எண்ணத்தில் அவர் திருத்தந்தை ஃபேபியனை சிறையில் அடைத்து கொன்றபின் அவருக்கு பின் இன்னொரு திருத்தந்தை பதவியேற்காமல் தடை செய்தார்.
ஆனால் அச்சமயத்தில் கோத் இனத்தவர்கள் பால்கன் பகுதியில் தாக்குதல் நிகழ்த்தினார்கள். அவர்களை எதிர்த்து போரிடும் பொருட்டு டேசியஸ் தமது படைகளோடு புறப்பட்டார். அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்தவர்கள் புதிய திருத்தந்தையை தெரிந்தெடுத்தார்கள். பதினான்கு மாத காலமாக திருத்தந்தையின் பணியிடம் வெறுமையாக இருந்தது. திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட மிக தகுதி வாய்ந்தவராக கருதப்பட்ட மோசே என்பவர் திருச்சபை துன்புறுத்தப்பட்ட காலத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். அவருடைய சாவை தொடர்ந்து நோவாசியன் தாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கிறிஸ்தவர்கள் கொர்னேலியஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். இவரும் தயக்கத்தோடு அப்பதவியை ஏற்றுக்கொண்டார். கொர்னேலியஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிந்த நோவாசியன் மிகுந்த சினம் கொண்டார். தாம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற குறை ஒருபுறம் இருக்க, கிறிஸ்தவத்தை மறுதளித்தவர்களை மறு திருமுழுக்கு கொடுக்காமல் திருச்சபையில் மீண்டும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறிய ஒருவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது முறையல்ல என்று அவர் எண்ணினார். எனவே நோவாசியன் நானே திருத்தந்தை என்று கூறி தம்மை தாமே திருத்தந்தை நிலைக்கு உயர்த்தி கொண்டார். இவ்வாறு நோவாசியன் என்னும் ரோமக்குரு திருத்தந்தை கொர்னேலியஸுக்கு எதிரான எதிர் திருத்தந்தையாக மாறினார். இதைத் தொடர்ந்து கொர்னேலியஸ் ரோமில் ஒரு சங்கத்தை கூட்டினார். அதில் அறுபது ஆயர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் கொர்னேலியஸை முறைப்படியான திருத்தந்தை என்று உறுதிப்படுத்தியதோடு எதிர் திருத்தந்தையாக தம்மை அறிவித்துக் கொண்ட நோவாசியனையும் ஆதரவாளர்களையும் சபை நீக்கம் செய்தனர். திருச்சபை துன்புறுத்தப்பட்ட காலத்தில் தங்கள் உயிரை காப்பதற்காக கிறிஸ்தவத்தை மறுதளித்தவர்கள் பொருத்தமான விதத்தில் மன வருத்தம் தெரிவித்த பின் நற்கருணை விருந்தில் பங்கேற்க அனுமதிக்கப்படலாம், அவர்களுக்கு மறு திருமுழுக்கு வழங்க வேண்டியதில்லை என்று சங்கம் தீர்ப்பளித்தது. மன்னன் டேசியஸுக்கு பிறகு காலூஸ் மன்னர் ஆனார். அவரும் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கினார். இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மன்னனின் ஆணைப்படி திருத்தந்தை கொர்னேலியஸ் கைது செய்யப்பட்டு ரோமின் துறைமுக பட்டணமாகிய சென்டம் செல்லே என்னும் இடத்துக்கு நாடு கடத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஓராண்டு சிறைவாசத்துக்கு முன் இவர் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். சிறையில் இருக்கும் போது இவருக்கு ஆதரவாக புனித சிப்பிரியன் இவருக்கு உருக்கமான கடிதம் ஒன்று எழுதினார். கொர்னேலியஸின் உடல் ரோமுக்கு கொண்டு போகப்பட்டு கலிஸ்துஸ் கல்லறை தோட்டத்தில் உள்ள நிலத்தடி கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய கல்லறை மீது வைக்கப்பட்ட கல்வெட்டு லத்தீன் மொழியில் உள்ளது. இதற்கு முன்னர் கிரேக்க மொழி பயன்படுத்தப்பட்டது. புனித கொர்னேலியஸின் பெயர் ரோம திருப்பலி நூலில் நற்கருணை மன்றாட்டில் சேர்க்கப்பட்டது. அதுபோலவே இவருடைய நண்பரும் ஆதரவாளருமான புனித சிப்பிரியனின் பெயரும் அதில் இடம்பெற்றது.
இந்த இரு புனிதர்களின் நினைவு திருநாளும் செப்டம்பர் பதினாறாம் நாளாகும். ஜெபம். எமை என்றும் நல்வழியில் வழிநடத்தும் விண்ணகத் தந்தையே, பலர் மனமாற்றம் அடைய காரணமாக இருந்து அதற்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை போன்று நாங்களும் எங்களின் நற்செயல்களின் மூலம் கிறிஸ்தவ விசுவாசத்தை எங்கும் எடுத்து சென்று அதன் மூலம் மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் மனமாற்ற தேவையான வரங்களை தர உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். புனித கொர்னேலியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.